அனைவருக்கும் வணக்கம். திருவள்ளுவரை சிந்திப்போம், திருக்குறளை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து நாம் திருக்குறளை பற்றி சிந்தித்து வருகிறோம். வணக்கம் வள்ளுவரே, வணக்கம். தங்களுக்கு என்ன வேண்டும்? பெற்றோர்களுக்கு பிள்ளைகள் எப்படி அமைவார்கள்? தம் பொருள் என்பதம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும். தம் மக்கள் தம்முடைய பொருள்கள் என்று அறிஞர்கள் கூறுவர். தம் மக்களாகிய அவர் தம் பொருள்கள் அவருடைய வினையின் பயனால் வருவது. ஒவ்வொரு பெற்றோர்களும் செய்கின்ற வினையின் பயனையே பிள்ளைகளாக பெற்றெடுக்கிறார்கள். தீவினை செய்தால் தீவினை வரும், நல்வினை செய்தால் நல்வினை வரும். இரண்டுமே சரிசமமாக செய்திருந்தால் அதை சேர்ந்து குழந்தைகளாக வரும். எந்த வினை செய்கிறார்களோ அந்த வினையின் பயனாக குழந்தை பிறப்பெடுக்கிறது என்று குறிப்பிடுகிறார். மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.